பூச்சி இருந்ததுன்னா அது பார்த்துட்டு நம்ம வந்து வெட்டிசிலம் லெக்கானை கொடுக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். 14 டேஸ் ஆகும் வெட்டிசிலம் லெக்கானை வந்து உங்களுக்கு ஃபுல்லா அந்த இடத்த வந்து இது பண்ணி கொடுக்கறதுக்காக. பட் அது போக உங்களுக்கு அந்த நீம் சோப்பு, வேப்ப எண்ணெய் வாசம் அடிக்கடி எந்த இடத்துல இருக்கோ ரிப்பல்லண்டா அதை ஆக்ட் பண்ணும். நீங்க கேட்டது பெஸ்டிசைடு, பெஸ்டிசைடுனா அதை கொல்றது. இது வந்து pest repellent. So hoppers sapsucking இன்செக்ட்டுக்கு வந்து பெஸ்ட் ரிப்பல்லண்ட் தான் பெஸ்ட் ரெமெடி. ஏன்னா அதை கொல்ல ட்ரை பண்றதை விட செடி செடி தாண்டும், வராம இருந்தாதான் உங்களுக்கு வெக்டர்ல இருந்து வைரஸ் வராது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வைரஸ் வந்து பரவுறது வந்து எல்லாருமே வந்து அதை கரெக்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் பெப்பர் வச்சிருக்கேன், பெப்பர்ல ஒரு செடிக்கு வைரஸ் வந்துருச்சு, நான் உடனே அதை புடிங்கி அப்புறப்படுத்திட்டேன், இனிமே காடு வந்து சுத்தமா இருக்கும் அப்படி சொல்லக்கூடாது. வெக்டர் வந்து நிறைய நிறைய இருக்கும், கேரியர் வந்து நிறைய இருக்கும். கேரியர்ங்கிறது இந்த பூச்சிகள், வெக்டருங்கிறது குப்பைமேனி செடி, அருவாமனை பூடு, இது எல்லாமே வைரஸ் வெக்டர்ஸ். காட்டுக்குள்ள வந்து இப்ப களை வந்து வெல்த்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த களையில பாதி களை வந்து வைரஸ் வெக்டர்ஸ். ஸோ நம்ம களையை அந்த வைரஸை காட்டுல இருந்து எலிமினேட் பண்ணணும்னா இது எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணணும். அப்பதான் வந்து சாப்சக்கிங் இன்செக்ட்னால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வைரஸ் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால நம்ம வந்து களையை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி, பக்கத்து காட்டோட களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, நம்ம செடியோட இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் வைரஸை முழுமையா வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்ப சாப்சக்கிங் இன்செக்ட் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டக்குன்னு போகக்கூடியது. அப்போ வந்து நம்ம அதை கண்டுபிடிச்சு கொள்றது வந்து எந்த யூஸுமே இல்லை. ரிப்பல்லண்ட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். நீங்க முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பிடிக்காத வாசத்தை காட்டுல பரப்பணும். அதுக்கு வந்து வேப்பமே நல்லா செய்யும்.
ட்ரிப் இரிகேஷன்லயும் கொடுக்கலாம்.
என்னத்தை கொடுக்குறீங்க?
இல்ல, இந்த வாசம் சொன்னீங்க நீ.
மீன் வந்து நீங்க ஸ்ப்ரே கொடுக்கறது தான் பெட்டர். ஆமா, அது வந்து ட்ரிப்ல கொடுக்கறது பெரிய பலன் தராது. வேப்பெண்ணெய் வந்து நீங்க ட்ரிப்ல கொடுக்க முடியாது யூஸ்வலா. நீங்க மேல ஸ்ப்ரே ஃபோலியர் ஸ்ப்ரே கொடுக்கறது தான் இருக்கிறதுலே பெட்டரான ஒரு அப்ரோச். நீங்க வெர்டிசிலியம் லெக்கானிக் கொடுக்குறீங்கன்னா அதுவும் சார்கிட்ட நான் லாஸ்ட் டைம் பேசிட்டு இருந்தோம். அது வந்து நம்ம வந்து ஒரு பூச்சி மேல போய் படணும், அதுக்கு ஹோஸ்ட் கிடைச்சாதான் அது வளர ஆரம்பிக்கும். ஸோ அது டைரக்டா நம்ம ஒரு பூச்சி மேல எப்ப அடிக்கிறோமோ அப்பதான் அது வந்து வேலை செய்யும். ஸோ சாப்செட் இன்செக்ட் வந்து பாதி வந்து லீஃப் கடியில இருக்கும், பாதி வந்து குருத்துல இருக்கும், பாதி மேல இருக்கும். என்ன வெரைட்டினே தெரியாது. சாறு உறிஞ்சும் பூச்சி நம்ம மொத்தமா பொதுவா சொல்லி அதுக்கு விஷம் வச்சு கொல்ல முடியாது.
மஞ்சள் அட்டை, இந்த நீல அட்டையெல்லாம் வச்சு இது பண்றாங்களே சார், அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகுங்களா?
மஞ்சள் அட்டை நீல அட்டை வைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து அது ஃபெர்மோன் ட்ராப் லூர் இந்த மாதிரி உங்களுக்கு பல ஈ வருது இல்லைங்களா?
ஆமா.
ஈ அப்படிங்கிற பேர்ல பின்னாடி பேரு, அதாவது ப்ரிஃபிக்ஸ்ல சஃபிக்ஸ்ல வந்து பின்னாடி எதை எதெல்லாம் ஈன்னு வருதோ அதெல்லாம் கவர்றதுக்காக மஞ்சள் அட்டையில எண்ணெயை தடவி வச்சோம்னா அது வந்து ஒட்டிக்கும். அந்த நிறத்துக்காக அது வந்து ஒட்டிக்கும். ஏன்னா dark dwelling places, luminous sir
வெளிச்ச அதாவது நிழல் வெயில்.
இங்கிலீஷ்ல தமிழ் நீங்க சொல்லிருங்க கரெக்டா. ஓகே, லூமினஸ் பிளைண்ட்னஸ் சொல்லுவாங்க. இருட்டுக்குள்ள இருந்து எதெல்லாம் வெளியில வருதோ பிரைட்டா எந்த வெளிச்சத்தை பார்க்குதோ நேரா அங்க போய் ஒட்டிக்கும். இதெல்லாம் வந்து இருட்டுக்குள்ள தூங்கக்கூடிய பூச்சிகள்.
இதெல்லாம் வந்து இருட்டுக்குள்ள நாக்டர்னல் அப்படின்னா இருட்டுல தூங்கக்கூடிய பூச்சிகள். அது எப்ப வெளியில வருதோ மஞ்சளை பிரைட்டா பார்த்தோம்னா அதுதான் வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம போகும்போது ஆப்போசிட்ல ஒரு லைட் வந்துன்னா ரொம்ப பிரைட்டா இருந்ததுன்னா நம்மளுக்கு எங்க போறோம்னு தெரியாது, அதை பார்த்துக்கிட்டே நேர் போயிடுவோம். அதே மாதிரிதான் பிரைட்டா தெரியிற கலர், அதுக்கு இருக்கிற கலர் சென்சிங்ல எல்லோ வந்து கொஞ்சம் பிரைட்டா தெரியும்.
மஞ்சள் பிடிச்ச கலர் பூச்சிக்கு.
அதனால அதை பார்த்து வந்துருங்கிறதுனால ஈக்கு தவிர்க்கிறதுக்கு அது பண்ணுவோம். ஃபெர்மோன் ட்ராப் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு மட்டும் தான் ஈ பேர் வர்றது எல்லாத்துக்கும் ஃபெர்மோன் ட்ராப்பும் இது ஒண்ணா உங்களுக்கு பெருசா ஹெல்ப் பண்ணும். சாப் சக்கர்ஸ்க்கு அது ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா அது பச்சை நோக்கி போறது, அது வந்து டைரனல், நாக்டர்னல் சொன்னாலே அது ஆப்போசிட் வந்து டைரனல், அது பகல்ல வந்து அதிகமா ஆக்டிவா இருக்கிறது.
எது எது வந்து அதாவது பூச்சிகளை வந்து ரெண்டு மூணு வகையில் நம்ம கவரலாம். வெளிச்சத்தை வைத்து கவரலாம். அந்த காலத்துல வந்து நாம அந்த கார்த்திகை மாதம் என்ன கொண்டாடுறோம்?
கார்த்திகை தீபம்.
தீபம். அந்த தீபம் கூட என்னன்னா அந்த நேரத்துல இருக்கக்கூடிய அந்த பூச்சிகளை எல்லாமே சொக்கப்பானை கொளுத்தி அந்த நேரத்துல பாருங்க, மாலை நேரத்துல கொளுத்துவோம். அது ரொம்ப ஆக்டிவா ஒரு சாயந்தரத்துல இருந்து அந்த சூரிய வெளிச்சம் குறைஞ்சதுல இருந்து ஒரு 8 8:30 வரையும் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். வெளிச்சத்தால கவரப்படும். அந்த நெருப்பு வெளிச்சத்துக்கு வந்து அதை சுத்தி சுத்தி விட்டில் பூச்சி நம்ம சொல்ற நெருப்பு சுத்தி சுத்தி வந்து அது அதுல வந்து இறந்துரும். இது வந்து ஒரு வகை. இன்னொன்னு வந்து அந்த ஒவ்வொரு தாவரமும் ஏன் வந்து வண்ண வண்ண கலர்ல பூக்கள் பூக்குது? பெண்கள் குழந்தைகள் வச்சுக்கணும்னா இல்ல, yes, very good very good very good. பூச்சிகளை அந்த அந்த பூக்களுடைய உள்ளதான் மகரந்த சூழல்கள் இருக்கும். அந்த மகரந்த சேர்க்கைக்காக பூக்களை கவரணும். பூக்களை கவர். அதே மாதிரி பழங்களும் அதே மாதிரிதான். நேற்று வரை பச்சையா இருந்துச்சு மாங்காய், அது பழுக்கும் போது என்னமா ஒரு வர்ணஜாலம் காமிக்குது, என்ன மாதிரி கலர், அப்போ நான் ரெடி, நீ ரெடியா அப்படிங்கிற விஷயம் தான். சோ இந்த பூ வந்து அதனுடைய வண்ணம், அதனுடைய கலரை வந்து வெளிப்படுத்தி இங்கு நான் தயாரா இருக்கேன், மரம் சேர்க்கை பண்றதுக்காக பூக்களை அந்த ஈக்களை வந்து ஈர்க்குது. அதே போல வண்ணத்தால் ஈர்க்கப்படுற பூச்சிகளை ஈர்த்து கொள்றதுக்கு தான் இந்த எண்ணெய் பசை தடவிய அல்லது கிரீஸ் ஆயில் இந்த மாதிரி தடவிய மஞ்சள் வண்ணம், அது பேரு ஒட்டும் பொறி, மஞ்சள் வண்ண ஒட்டும் பொறி. இந்த வகையில பண்ணலாமா? மூணாவது ஃபெரமோன் ட்ராப்னு சொன்னார் இல்லைங்களா? ஃபெரமோன்னா பெண் அப்புறம் மறுபடியும் நாம வந்து தருமி கதைக்கு போகணும். இயற்கையிலேயே பெண்களுடைய கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெண் பூச்சிகளுக்கு ஒரு வாசம் இருக்கும். அந்த வாசத்தை வச்சுதான் ஆண் பூச்சிகள் இனச்சேர்க்கைக்கு போகுது. அதை ஏமாத்தி அதை வந்து கண்ணி வச்சு கொள்றதுக்கு தான் இந்த ஃபெரமோன் ட்ராப் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த வாசனையா கவரப்படுது, இந்த இடத்துல அதுக்கு தேவையானது இருக்குதுன்னு நினைச்சு வருது, ஆனா ஏமாந்து செத்து போயிடுது. ஆக இந்த மாதிரி வகையில அந்த பூச்சிகளை நாம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ற வர்றார். சில பூச்சிகள் பகல் நேரத்துல ஆக்டிவா இருக்கும், சில பூச்சிகள் இரவு நேரத்துல ஆக்டிவா இருக்கும்.
சில நேரத்துல மாலை இந்த அந்தியும் பகலும் இரவும் சந்திக்கிற நேரத்துல ஆக்டிவா இருக்கும். இதெல்லாம் பார்த்து எங்க பகுதியில வந்து சாமந்தி பூ நிறைய பயிர் பண்றாங்க. 8-10 மணிக்கு மேலதான் மருந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 மணி வரை மருந்து அடிக்கிறாங்க இரவு நேரத்துல. ஏன்னா அப்பதான் அந்த புழு தன்னுடைய மறைவிடத்திலிருந்து வெளியே வந்து புழு மேல பூ மேல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால சரி, அடுத்து வேற கேள்விகள் இருக்கா?
இப்ப மாமரம் வந்து ஒரு சீசன் எல்லாமே பிஞ்சு பிடிக்கும், பூ பூக்கும், எல்லாமே பூ எடுக்கும், பிஞ்சு பிடிக்கும், பழுக்கும். ஒரே டைம் நம்ம வந்து எல்லாத்தையும் பொறிச்சிருவோம். மிளகுல வந்து அப்படி பொறிக்க முடியாது. நீங்க ஒரு 4 மாசத்துக்கு கண்டினியூஸா ஒரு செடியில் என்னென்னலாம் பழுக்குதோ அதை மட்டும் முழுமையா முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு நம்ம பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன். இது வந்து உங்களுக்கு கிளைம்பர்ல இப்படி பண்றது. புஷ் பிளான்டா இருந்துச்சு, நம்ம லேட்டரல் வச்சு நம்ம ப்ரொபகேட் பண்ணிருக்கோம். புஷ் பிளான்டா இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்டா ஈல்டு கொடுக்கும். அது வந்து
இந்த சென்ஸ் வந்து லைக்
எவ்ரி மந்த் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், ஈல்டு வந்துகிட்டே இருக்கும். All over throughout round year வரும்,
round
அரௌண்ட் இயர் எடுக்கலாம்.
ரவுண்ட் இயர் வரும். அது நீங்க கண்ணு வாங்கும் போதே அது பூவோட இருந்தாலும் இருக்கும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
எஸ்,
ஆமா,
இல்ல, அந்த மாதிரி ஒரு வெரைட்டி நான் பார்த்தேன்.
வெரைட்டி இல்லை, அது வெரைட்டி இல்லை,
அது வெரைட்டி இல்ல.
ஓகே.
அது ப்ரொபகேஷன் மெத்தட் வேற.
நீங்க முன்ன காலைல கவனிச்சீங்களா இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, கொடி மிளகுனா என்ன, செடி மிளகுனா என்ன சொல்லிட்டேன்.
இல்ல, அதுதான்.
அப்புறம் மறுபடியும் வெரைட்டிங்கிறீங்களா?
நம்ம நீங்க சொன்ன அந்த எனி வெரைட்டிஸ் தான் நம்ம இந்த மெத்தட்ல பண்ண முடியும்.
பண்ணலாம்.
பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். ஒரே ஒரு உங்களுக்கு என்னன்னா கமர்ஷியலா அதை பண்ணும்போது அது மேல எந்திரிச்சு ஹைட் போகாது. அது இந்த ஹைட் வர்றதுக்கே உங்களுக்கு 3 வருஷம் ஆயிரும். ஸோ அதனால ஈல்டு கம்மியா இருக்கும். அதை காம்பன்சேட் பண்றதுக்காக இப்ப நம்ம புஷ் ஒன்று கிளைம்பர் ஒன்று மாத்தி மாத்தி வைக்கிறோம் அப்படின்னா கிளைம்பர்ல தான் மேக்ஸிமம் ஈல்டு கிடைக்குது.
அவர் ரிலீவ் பண்ணுங்க சார்.
அந்த ரெண்டுக்கும் நிழல் வந்து உங்களுக்கு நடுவில் வேணும், வெயில் வேணும் அப்படிங்கிறதுக்காக நடுவில் ஒரு புஷ்ஷை வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து தள்ளி வைக்கிறோம். 12 அடிக்கு ஒண்ணு, வெறும் 12 அடிக்கு ஒண்ணு கிளைம்பர் வச்சாவே போதும். ஆனா ஈல்டு கம்மியா கிடைக்கும். அதை காம்பன்சேட் பண்றதுக்காக நம்ம இதையும் சப்ஸ்டியூட்டா வைக்கிறோம்ல.
ஸோ இப்போ நமக்கு அந்த சீசனலாக நம்ம ஈல்டு எடுக்கிற வெரைட்டி தான் லைக் ஓவராலாக நமக்கு ஒரு ப்ரொடக்ஷன் பேசிஸ்ல நமக்கு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும்.
கன்சிஸ்டன்ட். ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
வேற சந்தேகம் இருக்குங்களா? முடிச்சுக்கலாமா?
செம்பேன் கேள்வி.
சொல்லுங்க சொல்லுங்க.
வெர்டிசிலியம் லெக்கானியம்.
இன்னைக்கு எல்லாரும் சமவெளியில் மிளகு சாகுபடிங்கிற கருத்தரங்குக்கு வந்திருக்கிறோம். உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் சமவெளியில் மிளகு சாகுபடிங்கிற கான்செப்ட் வந்து தெரியுங்களா?
எங்களுக்கு ஏன் வந்துச்சு? எங்களுக்கு பணம் வேணும், அங்க வந்துச்சு. To be frank,
அது வந்து கமர்ஷியல்.
அவர் சொன்ன மாதிரி எங்கிட்ட சமூக தான் மேல இருக்கு, எஸ்டேட் இல்லையே.
அதாவது மிளகு வந்து முதல்ல நம்ம வந்து இந்தியாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பயிர். அது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம்.
மிளகா நம்ம பயிரே இல்லை, அதை சொல்லுங்க. மிளகா நம்ம நாட்டோட
மிளகாய் நம்ம பயிர் இல்லை,
மிளகுதான் நம்ம பயிர்.
கிடையாது.
மிளகுதான்.
நாம மிளகை பற்றி பேசல, நம்ம மிளகு மட்டும் பேசுறோம்.
இல்ல இல்ல, அதை சொல்லுங்க. ஏன் மிளகாய் ஏன் மிளகை ஏன் அப்படிங்கிறத.
வேண்டிய இல்லைங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த மிளகு வந்து எங்க வந்தது? அதான் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் வந்தது.
மலை பிரதேசம்.
வெப்பமண்டல
மேற்கு தொடர்ச்சி மலையில 500 மீட்டர்ல இருந்து 1500 மீட்டர் எலிவேஷன்ல தான் மிளகு வந்துட்டு இருக்கு. அப்ப அங்க என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. காற்றினுடைய ஈரப்பதம், காற்றில் எவ்வளவு வெப்பம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஈரம் இருக்கும். அதான் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி. அந்த அளவுக்கு சமமா இருக்கிற ஒரு கிளைமேட்ல தான் இந்த மிளகு வந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து அந்த 1500 மீட்டருக்கு மேல இருக்கிற உயரத்துல காஃபி இதெல்லாம் வராது. அந்த இடத்துல என்ன வந்துச்சு, டீ எஸ்டேட் வந்துச்சு. டீ எஸ்டேட் வந்தோடனே டீ எஸ்டேட்ல சில்வர் ஓக்கு, சில்வர் ஓக்கு வந்து ஷேடுக்கு வச்சிருப்பாங்க. காலையில சொன்னார், ஜெயின் சொன்னார், லூட்டிங் அப்படின்னு, ராஃப்டிங்கிறது அந்த தேயிலையில பண்ணுவாங்க.
லாப்பிங்.
ஃபுல்லா அப்படியே ஒரு இலை கூட இல்லாம கம்ப்ளீட்டா சில்வர் ஓக்கு வெட்டிடுவாங்க. அப்போதான் என்ன பண்றாங்க, சரி இந்த சில்வர் ஓக் சும்மா தானே இருக்குது, இந்த சில்வர் ஓக்கில் மிளகை ஏற்றி விடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் முதல்ல உருவாச்சு. அப்போதான் சில்வர் ஓக்கில் ஏற்றி விட்டோம்னா அங்கே ஃபெயிலியர். ஏன்னா அங்கே ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அதிகம், காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க சொன்னாங்க பாருங்க, இவரு சொன்னார் கரெக்டாக புரட்டாசி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் வெயில் கிடைக்கணும்னு சொன்னார். இந்த மார்கழி மாசத்துல இருந்து புரட்டாசிலிருந்து மார்கழி வரைக்கும் நீலகிரியிலையோ அந்த மாதிரி தேயிலை தோட்டங்கள் இருக்கிற பகுதியிலையும் வெயில் அடிக்கவே அடிக்காது. அப்போ வந்து அது கிராப் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போதான் அவங்க யோசிக்கிறாங்க, ஏன் நான் வந்து 500 to 1000, இந்த 5000, சாரி 1500க்கு மேலே ஏன் யோசிக்கணும், பிலோ 500க்கு யோசிப்போம். அப்போ பிலோ 500ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, எப்போ வேணாலும் நம்ம வெயில் அடிக்கும்.
நமக்கு என்ன சொல்லுது?
பிலோ 500ல எப்போ வேணாலும் வெயில் அடிக்கும். நிழல் வந்து நாம கொடுத்துக்கலாம், நிழல் நம்ம வளர்த்தி அந்த நிழல் வச்சுக்கலாம்.
1100 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நம்ம அந்த ஹையர் எலிவேஷன்ல என்ன பண்ண முடியாது, வெயில் நம்மளால தர முடியாது.
1000 தாண்டி தானே இருக்கு. 300 360 ரூபா இடையில எவ்வளோ நினைக்கிறேன்.
அதுக்கு வெயில் தேவையான நேரத்துல வெயில் தர முடியாது.
360 ரூபா தானே. எனக்கு இருந்து பார்க்கல.
அந்த ஒரு கான்செப்ட் தான் இப்போ நமக்கு வந்துருக்கு, சமவெளியில் மிளகு.
ஒரு ஸ்டோரி 350
அது இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாம எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சு நாம எல்லாம் பண்ணா நமக்கு பின்னாடி இன்னும் வரிசையில் நம்ம ஃபர்ஸ்ட் லைன்ல நின்றுருக்கிறோம். நம்ம சக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். நாம எப்படி இதுல வந்து சஸ்டெயின் பண்றோம், எப்படி இதில் நிலைத்து நிற்கிறோம், இது எப்படி வெற்றி அடைகிறோங்கிறது எல்லாரும் வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்துடுவாங்க. எப்படி பாக்கு மரம் பார்த்தீங்களா, பாக்கு வைக்கிறதுக்கு வந்த வந்துருந்தாங்க. இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு 1 கோடி மரம் வந்து பிளான்டிங் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு 1 கோடி மரம் பிளான்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு நர்சரியிலும் 30 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் நான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பூரா எங்க அசாம்ல இருந்து விதை கொண்டு வந்துடுறாங்க, விதை கொண்டு வந்து இங்க போடுறாங்க. எனவே இந்த சமவெளியில் மிளகு சாகுபடிக்கு வந்து இந்த கருத்தரங்கு கேட்டு எல்லாரும் வெற்றி அடைந்து என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேள்வி கேட்டாங்க.
வேற கேள்வி இருக்கீங்களா?
சொல்லுங்க.
கிளரிசிடியா செடியை ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல வளர்த்த முடியல. அதாவது ஒரு 8 அடி போன உடனே அப்படியே வளைஞ்சு போய் ஒரு இடத்துல உட்காந்துக்குது. அதுக்கு ஏதாவது தொழில்நுட்பம் இருக்குங்க அதை நேராக வளர்த்த செடியே பிடிச்சிக்கல.
சொல்ல சொல்ல
நீங்க 8 அடி போச்சு இல்லைங்களா? 8 அடி வரைக்கும் சைடுல எல்லாம் கவர் பண்ணி நேரா மேல கொண்டு போனீங்களா? அதான் தப்பு, அவ்வளவுதான். அதை பண்ணாதீங்க. தண்டு ஊறிச்சுன்னா சரியா போயிடும், சாயாது. தண்டு நேரா
அதாவது சைடில் வர பிரான்ச்சஸ் வராத செடியிலே கூட நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்து சாஞ்சிருது.
8 அடியில கட் பண்ணிடுங்க. 8 அடியில கட் பண்ணி ஒரு குச்சியை மட்டும் நிறுத்துங்க, காத்துக்கு ஆடாது, கம்பம் நிற்கும்.
மண்டை கட் பண்ணிடலாம், மேல ஃபுல்லா கட் பண்ணிடலாம்.
எப்போ கிளரிசீடியா குச்சி வந்து இப்படி வளைய ஆரம்பிக்குதோ, நீங்க மழை பெஞ்சிருக்கு, அந்த மழை தண்ணி இருக்கு, காத்தடிக்குது, வளையும்.
நம்மளோட தண்டு நம்ம
புரியுது. அப்போ இல்ல, அப்போ வந்து நீங்க கட் பண்ணி விட்டீங்கன்னா மறுபடியும் இந்த குச்சி நேரம் ஆயிடும். அதுல உருவாகிற ஷூட்டிங் வந்து நேரா தான் மேலதான் போகும். சரிங்களா? அப்ப அதோட வெயிட் தாங்கிறது கீழே தண்டு அதுக்குள்ள பருமன் ஆயிடும்.
ஒண்ணு வந்து எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம டிம்பர் வளர்த்துறோம் அப்படின்னா நேர் மரமா இருக்கணும். ஹார்ட் ரூட் வந்து எந்த பிசுறும் இல்லாம எந்த கனவும் இல்லாம நேர் போனா நம்மளுக்கு வேல்யூ அதிகம். கரெக்டா? இந்த கிளிரிசிடியாவை நம்ம அப்படி வளர்த்தணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க எத்தனை கனவு வேணாலும் கொடுங்க, வெட்டி வெட்டி கோண கோணையே கொண்டு போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளுக்கு அது ஒரே வேலை என்ன செய்யணும்னா மிளகு தாங்கி பிடிச்சா போதும். அதனால நீங்க எப்படி வேணாலும் உடச்சுட்டு எத்தனை தடவை வேணாலும் வெட்டி விட்டு எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்டு முத்துற வரைக்கும் அதுக்கு உண்டான ஹைட்டு தான் நம்ம வளர்த்தணும். அதனாலதான் நம்ம வந்து எடுத்தோமே 20 அடி கொண்டு போகல, 8 அடி மட்டத்துல நிறுத்துறோம். கொஞ்சம் தண்டு ஊறுனதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து 10 அடி கொண்டு போறோம். வருஷத்துக்கு 3 அடி அதை லிமிட் வச்சுக்கோங்க. அந்த லிமிட்ல வந்து கட் பண்ணி கட் பண்ணி மேல கொண்டு போங்க,
ஜாயிண்ட் ஜாயிண்டா போனாலும் ஒன்றும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகு என்ன நம்ம கம்ப்ளைண்டா பண்றது, புடிச்சு ஏறது ஈஸியா தானே இருக்கும். படிக்கிட்டு மாதிரி ஏறினா நல்லா தான் வரும்.
என்ன சொல்ல போனா கொடிக்கு வந்து அது ரொம்ப அந்த கிரிப்புக்கு, அவர் சொல்ற மாதிரி அந்த கொடி கிரிப்புக்கு அந்த மாதிரி வரும்போது ஸ்டெப் வரும் இல்லைங்களா, அந்த இடத்துல கவ மாதிரி வருது இல்லைங்களா, அது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். வேற சந்தேகம் இருக்குல்ல?
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க. தொண்டை எரியுது.
செம்பேனா.
செம்பேனுக்கு வந்துங்க மருந்து தான் ரசாயன முறைக்கு தான் போக வேண்டிய சூழல் இருக்கு. அது இந்த ஆர்கானிக் மெத்தட்ல அதை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு வாய்ப்பு எனக்கு ஒண்ணு என்னோட அனுபவத்துல அது கிடைக்கல. ஆனா பெரும்பாலும் அதனுடைய தாக்குதல் குறைவா தான் இருக்கு. நீங்க மரத்தை ஒழுங்கா பராமரிச்சு, இப்ப உதாரணத்துக்கு எதுல செம்பேன் கேக்குறீங்க, எந்த பயிர்ல பாக்கல, ரைட். இப்ப உதாரணத்துக்கு என்னோட தோப்பு இருக்குன்னா நான் வந்து வருடத்திற்கு 2 முறை மரத்துக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வேப்பமுன்னா கொடுக்குறேன். இந்த செம்பேனுக்காக தான். மரத்துல வந்து ஒரு இயல்பான ஒரு எதிர்ப்பு, ஒவ்வொரு மரத்தையும் இயல்பான ஒரு எதிர்ப்பு சக்தி அதுக்கு உருவாக்கிட்டா இந்த அது ஒரு சாறு உறிஞ்ச பூச்சி தான், இந்த பிரச்சனை ரிஸ்க் இருக்காது. ரொம்ப வெயில் காலத்துல மட்டும் அதனுடைய தாக்கம் வரும். ஆனா மழை காலம் ஆரம்பிச்ச உடனே அங்க பாருங்க, நம்ம எப்படி நம்ம வந்து தடுப்பூசி எல்லாம் போட்டு நம்ம உடம்பை தயார்படுத்திக்கிறோம். நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லையா? அது பேரு மரத்தையும் வந்து அந்த அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சி அது ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா இந்த நோய் தாக்குதல்ங்கிறது பிரச்சனையாவே இருக்காது. செம்பேனுக்கு பொறுத்தளவு நீங்க மருந்தடிச்சு ஒரு முறை மருந்தடிச்சிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் மருந்தடிக்க வேண்டிய சூழல் வரும். பாக்கல பொறுத்தளவு இது வேப்பமனா கொடுங்க, மரத்துக்கு தேவையான ஊட்டங்களை சரியா கொடுத்து பராமரிங்க, அந்த பிரச்சனை வராது.
வேற ஏதாவது மருந்து வச்சீங்களா?
இப்பதான் இந்த வெட்டிசிலின் லெக்கானி இன்னொன்று ஏதோ ரெண்டு கலந்து பயோ பயோ சூடோமோனஸ் ரெண்டு சொன்னாங்க. அதை அடிங்க இலைக்கு கீழே அப்படின்னாங்க. கெமிக்கல் அடிக்கல, அது ரெண்டு தான் சொன்னாங்க மொத்தம்.
ஏங்க நீங்க ரைட்டுங்க, செடிக்கு நீங்க கொடுக்குறாங்க, செடி கீழே இருக்கும் பாருங்க. இவ்வளவு மரத்துல நீங்க எப்படி கொடுப்பீங்க மேல?
சூடோமோனாஸ் வந்து நிறைய கண்ட்ரீஸ்ல பேன் பண்ணிட்டாங்க.
60 அடி மரத்துக்கும் ஸ்ப்ரே பண்றாங்க.
இல்ல அதான் ஒரு சிரமம். அது தேவையில்லை.
சூடோமோனாஸ்ல 26 இருக்கு.
இதெல்லாம் நீங்க வேப்ப புண்ணாக்கு கீழே கொடுங்க.
எந்த சூடோமோனாஸ் மானிட்டர்
இருக்கு.
வேப்பெண்ணெய் சில சொல்றாங்க, வேப்பெண்ணங்கிறது ஃபோலியர் ஸ்ப்ரேவுக்கு மேல இலை மேல தெளிக்கிறதுக்கு மட்டும் தான் வேப்பெண்ணெய் நீங்க பயன்படுத்தணும்.
வரைக்கும் இருக்குதா?
வேப்பெண்ணெய் மண்ணில் கொடுத்தா கிடைக்குமா அப்படின்னா மண்ணில் கொடுத்தா வேண்டாம். ஏன்னா சில சத்துக்களை வந்து பயிர் எடுத்துக்கிறதுக்கு அது தடையா இருக்கு.
அதுக்கு சப்ஸ்டியூட் போட்டா மொத்தம் 15,000 இருக்கு.
அப்பா.
அதனால மண்ணில் வந்து நீங்க வேப்ப புண்ணாக்கு மாதிரி பயன்படுத்துங்க. அந்த வேப்ப புண்ணாக்குலையும் பாத்தீங்கன்னா
வேப்பெண்ணெய்க்கு பதிலாக வேப்பங்கொட்டை இடிச்சு கோமியத்துல கலந்து அடிச்சா அது நல்லா.